Hi friends, welcome to Ruba Garden. March மாதம் என்னுடைய மாடி தோட்டத்தில் உள்ள ரோஜா செடிகள்லாம் எப்படி இருக்குது, அதுக்கு எந்த மாதிரியான கேர் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் பூக்கள் இருக்குது, அதையும் நம்ம வந்து கையோடு பறிச்சுட்டு வந்துடலாம். மார்ச் மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெயில் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். வெயில் ஆரம்பித்தாலே நம்மளோட ரோஜா செடிகளில் பிரச்சனைகளும் வந்துடும். நிறையா வந்துட்டு இந்த சீசனில் நம்மளுக்கு இறந்து போயிடும். அதுக்கு நம்ம வந்து வழிவிடாமல் நம்மளுடைய பிளான்ட்டெல்லாம் அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து காப்பாற்றிக்கலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், நம்மளுடைய தோட்டங்களில் உள்ள பிளான்ட் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு காலை வெயில் மட்டும் படுற மாதிரியான இடத்துல ரோஜா செடிகள்லாம் எடுத்து நம்ம மாற்றி வைக்கணும். அப்படி இல்லை பெரிய பெரிய மரக்கன்றுலாம் இருக்குன்னா அதோட நிழல் படுற மாதிரியான இடத்துல வந்து வைக்கணும். டேரெக்டாக வெயில் படுற மாதிரி இருந்ததுன்னா அந்த இலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கருகி போயிடும், மொட்டுகள்லாம் வந்து கரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். ஸோ இது மாதிரி தான் ஆரம்பிக்கும். அப்படியே வந்துட்டு இலையெல்லாம் காய ஆரம்பிக்கும். அப்புறம் தண்டு பகுதி காஞ்சி டைபேக் வந்து அப்படியே ஒவ்வொரு செடியாக நம்மளுக்கு காலி ஆகிடும். ஃபஸ்ட்டு இதை வந்து பண்ணிடணும். நம்ம ரெண்டு வேளையும் வந்துட்டு இந்த சம்மரில் வந்து தண்ணி வந்து கொடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். வேருக்கு வந்துட்டு ஒரு வேளை கொடுத்தா போதும். ஆனால் செடிகள் மேலே ஸ்ப்ரே பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஈவினிங் அண்ட் மார்னிங் ரெண்டு வேளையும் பண்ணோன்னா நம்மளுடைய செடி வந்து அந்த பசுமையாகவே இருக்கும். அந்த வெயிலோட தாக்கத்தால் அந்த இலை வந்துட்டு அப்படியே சுருண்டு போன மாதிரி இருக்கும், அப்படியே வாடி போயிடும் இல்லையா? அது மாதிரி இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாகவே இருக்கும். அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் வெயில் நாளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்துட்டு ரொம்ப ஹெவி ஃபீடர் வந்து கொடுக்கக்கூடாது. நீங்கள் கெமிக்கல் ஃபெர்டிலைசர் கொடுக்கறதா இருந்தாலும் ஆர்கானிக் கொடுக்கறதா இருந்தாலும் ரொம்ப ஹெவியாக வந்து கொடுக்கக்கூடாது. மீன் அமிலம் டோசேஜே கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா கூட பார்த்திங்கன்னா செடி அப்படியே வந்துட்டு வறண்டு காஞ்சி போன மாதிரி ஆகிடும், அப்படியே தலை தொங்கின மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு இப்போ மீன் அமிலம் வந்துட்டு எப்பயும் வந்து ஒரு லிட்டருக்கு அஞ்சு எம்எல் சேர்க்குற இடத்துல மூணு எம்எல் வந்து சேர்த்தாலே போதும். இதே நீங்கள் வந்துட்டு டிஏபிலாம் கொடுப்பீங்கன்னா நீங்கள் வந்துட்டு அதோடைய அளவை வந்துட்டு கம்மியாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, செடியை வந்து பாட் வந்து மாற்றுறது, அதுக்கப்புறம் வந்துட்டு கட் பண்ணி விடுறது, இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம வந்துட்டு இந்த ஒரு த்ரீ ஃபோர் மந்த்துக்கு வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். பாட் வந்துட்டு சின்ன பாட்லேயே இருக்கட்டும், ஒன்றும் கொஞ்சம் நாட்கள் கழித்து நம்ம வந்து பாட் வந்து மாற்றலாம். இந்த நேரத்தில் நம்ம பாட் மாற்றினோன்னா அது வந்து தாங்க மாட்டுது, செடி வந்து இறந்து போயிடுது. அதே மாதிரி ரொம்ப வந்துட்டு ஹெவியாக வந்து கட் பண்ணி விடக்கூடாது. பிளான்ட்லாம் வந்துட்டு நம்ம மீதி டைமில் வந்துட்டு கட் பண்ணி விடுற மாதிரியே இந்த டைம்லேயும் வந்துட்டு ஃபுல்லாக ஒட்டை பிடிச்சி கட் பண்ணிலாம் விட்டோன்னா அந்த செடியில் வந்து டைபேக் வந்து இறந்து போயிடுது.
ரோஜா செடி வந்து பார்த்திங்கன்னா அந்த வெயில் நாட்களில் நிறையாவே வந்து பூக்கள் வந்து கொடுக்கும். இந்த ஒரு சில குறிப்புகள் மட்டும் நம்ம வந்து கவனமாக வந்து ஃபாலோ பண்ணாலே போதும், நம்மளுடைய தோட்டத்துலேயும் நிறைய பூக்கள் வந்து பூக்கும். இந்த சீசனில் நம்மளுடைய பிளான்ட்லாம் வந்துட்டு எதுவும் இறக்காமல் நம்ம வந்து பார்த்துக்கலாம். இன்னையோட வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ள பதிவாக இருந்ததுன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. வேறு ஏதாவது டிப் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.